ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் and welcome to R K News Tamilnadu channel. சற்று முன் வெளியான முக்கிய செய்தி, ஜூன் மாதத்திற்குள் பத்தாயிரம் பேருக்கு அரசு வேலை, தமிழ்நாடு அரசு முக்கிய அறிவிப்பு. செய்தியை முழுமையாக கேட்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்மளுடைய updated news உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். இந்த ஆண்டு ஜூன் மாதத்திற்குள் மேலும் பத்தாயிரம் பேரை tnpsc மூலம் தேர்வு செய்ய முடிவு செய்துள்ள தமிழ்நாடு அரசு அடுத்த இரண்டு ஆண்டுகளில் குறைந்தபட்சம் ஐம்பதாயிரம் பேரை தேர்வு செய்ய திட்டமிட்டுள்ளது. தமிழ்நாடு அரசு பணியில் பல லட்சம் காலி பணியிடங்கள் நிரப்பப்படாமல் உள்ளன. இவற்றை நிரப்ப வேண்டும் என்று கோரிக்கை நீண்ட காலமாக அரசு ஊழியர்கள் தரப்பில் வைக்கப்பட்டு வருகிறது. ஆனால் கடந்த பத்து ஆண்டுகளில் பெரிய அளவில் அரசு பணிக்கு தேர்வு செய்யப்பட்டவர்கள் எண்ணிக்கை மிக குறைவு. பல அரசு துறைகளில் காலி இடங்கள் அதிகமாக உள்ளன. அண்மையில் நடந்து முடிந்த குரூப் டூ, டூ ஏ தேர்வுகளின் மூலம் ஐயாயிரத்தி எட்நூத்தி அறுபது பேர் தேர்வு செய்யப்பட உள்ளனர். இதேபோல் குரூப் போரில் சுமார் பத்தாயிரம் பணியிடங்கள் நிரப்பப்பட உள்ளன. இப்படி பல்வேறு அரசு தேர்வாணைய முகமைகள் மூலமாக இரண்டரை ஆண்டுகளில் மொத்தம் அறுபதாயிரத்தி ஐநூற்றி அறுபத்தி ஏழு பேருக்கு அரசு பணி நியமனம் வழங்கப்பட்டிருக்கிறது என்று தமிழக அரசு கூறியுள்ளது. இந்நிலையில் இந்த ஆண்டு ஜூன் மாதத்திற்குள் மேலும் பத்தாயிரம் பேர் tnpsc மூலம் தேர்வு செய்யப்படுவார்கள் என்று தமிழக அரசு அறிவித்துள்ளது. மேலும் அடுத்த இரண்டு ஆண்டுகளில் குறைந்தபட்சம் ஐம்பதாயிரம் பேர் தேர்வு செய்யப்படுவார்கள் என்றும் புதிய அரசு பணி நியமனங்கள் மேற்கொள்ளப்படுவதில் எவ்விதமான தடங்களும் இல்லை என்றும் விளக்கம் அளித்துள்ளது. இதற்கிடையே கடந்த ஆண்டுக்கான tnpsc தேர்வு அட்டவணையின்படி group one, group two, group four உள்பட பத்தொன்பது போட்டித் தேர்வுகள் மூலம் பணியிடங்கள் இந்த ஆண்டு நிரப்பப்பட உள்ளது. முதலில் குரூப் ஃபோர் பணியிடங்களுக்கு தேர்வு நடைபெற உள்ளது. இந்த முறை நடத்தப்பட உள்ள குரூப் ஃபோர் தேர்வின் மூலம் மொத்தமாக ஆறாயிரத்தி இருநூத்தி நாற்பத்தி நான்கு காலி பணியிடங்கள் நிரப்பப்பட உள்ளதாக tnpsc அறிவித்துள்ளது. நூற்றி எட்டு விஏஓ பணியிடங்கள், ரெண்டாயிரத்தி நானூற்றி நாற்பத்தி இரண்டு இளநிலை உதவியாளர் பணியிடங்கள், மேலும் சுமார் ஆயிரத்தி எழுநூறு தட்டச்சர் பணியிடங்கள் மற்றும் வனக்காவலர் பணியிடங்கள் குரூப் ஃபோர் தேர்வில் இந்த ஆண்டு இடம்பெற்றுள்ளன. குரூப் ஃபோர் தேர்வு ஜூன் மாதம் நடைபெற உள்ளது. இதேபோல் வனக்காப்பாளர் தேர்வுக்கான ஆயிரத்தி இருநூத்தி அறுபத்தி நான்கு காலியிடங்கள் அறிவிப்பு மார்ச் மாதம் வெளியிட்டு ஜூன் மாதம் தேர்வு நடத்தப்பட உள்ளது. குரூப் ஒன் தேர்வுக்கான அதாவது அறுபத்தி ஐந்து காலியிடம் அறிவிப்பு மார்ச் மாதம் வெளியிடப்பட்டு ஜூலை மாதத்தில் முதல் நிலை தேர்வு நடைபெறும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் group two, group two A தேர்வுக்கான ஆயிரத்தி இருநூத்தி தொண்ணூற்றி நான்கு காலியிடம் அறிவிப்பு மே மாதம் வெளியிட்டு அதற்கான முதல்நிலை தேர்வு ஆகஸ்ட் மாதம் நடைபெறும் என தேர்வு கால அட்டவணையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. இத்துடன் இன்றைய முக்கிய செய்தி நிறைவு பெறுகிறது. நன்றி, வணக்கம்.